முதல் செய்திய படிச்சுட்டீங்கன்னு நினைக்கிறேன் ஆமா அதான் தட்டிட்டு இருக்க சரி அது என்ன முதல் செய்தின்னு பாக்குறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு செய்தி இருக்கு நாளை பதினெட்டாவது மக்களவை தேர்தல் முடிவுகள் வெளியாகுது நம்ம தலையெழுத்தெல்லாம் எத ஒரு முக்கியமான ஒரு நாள் பேர் நாக்களிச்சு அந்த யாரு பிரதமர் அப்படின்னு தெரிஞ்சுக்க போறோம் இருந்து தொடர் நேரலை வந்து பண்ண போறோம் நிச்சயம் பார்த்து ஆதரவு கொடுங்க அதே மாதிரி அந்த நம்ம ஐபிஎஸ் வாட்ஸ்ஆப் சேனல் அதுலயும் தொடர்ந்து ரிசல்ட் பத்தினா அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கும் அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம் இணையாதவங்க இணைஞ்சுக்கோங்க வந்து நாளை சந்திப்போம் நாளைக்கு வந்து ரெண்டு ஷோ ஷோவர் இருக்கு ஐபிஎஸ்ல மத்தியானம் மூணு மணி அப்புறம் ஏழு மணி சராவடி தான் ஆமா அதான் அதனால எல்லாத்துக்கும் தயாராயிருங்க நாங்களும் தயாராகிட்டு இருக்கோம் நாளைக்கு சந்திப்போம் இப்ப நிறைய செய்திகள் இருக்கு சொல்லலாமா ஓகே ஷோக்ல போயிடலாம் வெல்கம் ஷோ என்ன ராமலிங்கம் எப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிதான் வந்திருக்காரு ராஜீவ் குமார் இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் தேர்தல் தேதி அறிவிக்கிறப்ப மார்ச் மாசம் பார்த்தது மனுஷன ஆமா இன்னைக்குதான் திருப்பியும் பார்க்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு இந்திய தேர்தல் வெற்றிகரமா நாங்க நடத்தி முடிச்சிருக்கோம் என்ன வெற்றிகரமா நடத்தி முடிச்சிருக்கோம் அறுபத்தி நாலு கோடி மக்கள் வாக்களிச்சிருக்காங்க மக்களுக்கு நாங்க வாழ்த்து சொல்றோம் மூன்று தேர்தல் ஆணையர்களும் மக்களுக்கு ஜோரா இவங்க பண்ணதுக்கு நம்ம பெருசு இன்னும் வேகமா ஜோரா வந்து கைத்தட்டணும் அதுல அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா ஜி செவன் நாடுகளை அங்க வாக்களிச்ச வாக்காளரை கம்பேர் பண்றப்ப ஒன்றரை மடங்கு அதிகமா இருக்கு அதே மாதிரி ஐரோப்பிய யூனியனில் இருபத்தி நாடுகள் இருக்குது அங்கே இருக்கிற வாக்காளர்கள் வாக்களித்ததோட ரெண்டரை மடங்கு இந்திய தேர்தலில் மக்கள் வாக்களிச்சிருக்காங்க ஜோராக கைத்துட்டுங்க அப்படின்ட்டு அவங்களுக்கு அவங்களே பாராட்டு தெரிவிச்சுக்கிட்டு இல்லை இதை எப்படி கம்பேர் பண்ணுன்னா இந்திய வாக்காளர்கள் தொண்ணூற்றி ஏழு கோடி பேர் அதில் இவ்வளோ பேர் வாக்களிச்சிருக்காங்கன்னு தான் கம்பேர் பண்ணோம் மற்ற நாடுகள் சின்ன சின்ன நாடுகள்லாம் ஒன்றா சேர்த்துக்கிட்டு அதை விட அதிகம் அப்படின்னு சொல்கிறது சரி சொல்லி கம்மியாக தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க கடந்த காலங்களில் ஒப்பிடுறப்ப அந்த வாக்குப்பதிவுங்கிறது ஆனால் அவர் அறுபத்தி நாலு கோடுங்கிறதே சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயிருக்காரு இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் ராஜீவ்குமார் இதில் என்ன ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் இரநூத்தி நாப்பத்தி எட்டு இடங்கள்ல மறு தேர்தல் நடந்தது ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முப்பத்தி ஒன்பது இடங்கள்ல தான் மறு நடந்திருக்கு ஆனா கோரிக்கை அதிகமா வச்சாங்க காங்கிரஸ் இதுல எல்லாம் நடத்தணும் பாஜக வந்து முறைகேடு பண்ணாங்கன்னு எல்லாம் சொன்னாங்க பட் இவங்க கம்மியா நடத்திட்டு அதையும் வன்முறை ரொம்பது தேர்தல தான் எப்ப பார்த்தாலும் டிவியில தேர்தல் நடக்கிற வன்முறை வன்முறைன்னு காட்டுவாங்க இந்த டைம் வன்முறை நடக்கல நீங்க நம்ம பார்த்தோம்னு நினைக்கிறேன் அவரு அது கூட நினைக்கிறேன் எடப்பாடி பழச்சா டீலோபு தெரிஞ்சுக்கல மணிப்பூர்ல வந்து தொடர்ச்சியா வன்முறை நடந்துகிட்டே இருந்தது அதுக்கடையில தான் தேர்தலே நடந்தது அதனால அது வந்து ஆட்சியாளர்கள் தான் நீங்க கேள்வி கேட்கணும் தவிர தேர்தல் கேள்வி கேட்க முடியாது சரி எது எப்படியோ ஒரு பத்தாயிரம் கோடிக்கான அந்த போதை பொருள் பரிசு பொருட்கள் எல்லாம் கைப்பற்றிருக்காங்களாம் தேர்தலா நாங்க நேர்மையான முறையில் நடத்தி முடிச்சிருக்கோங்கிறத அறிவிச்சிருக்காரு ராஜீவ் குமார் ஓகே திரும்ப ஒரு கை தட்டு திரும்ப மனசார நம்ம வந்து கைத்திருக்கோம் ராஜீவ் குமார் ஜி மாதிரி என்ன டாஸ்க் எல்லாம் பண்ண கை கைதட்டுறதுக்கு தட்டு எடுத்துட்டு வந்தா அடிச்சிருக்கு தட்டு கூட மிஸ் பண்ணோம் நம்ம சரி ஓகே அதே மாதிரி இந்திய தேர்தல் தலைமை அலுவலகத்திலிருந்து எல்லா தேர்தல் அலுவலர்களுக்கும் ஒரு வந்து ஆணை போயிருக்கு வழிமுறைகள்லாம் வெளியிட்டு இருக்காங்க அதுல முக்கியமானது என்னன்னா ஒரு வேட்பாளர் வெற்றி பெறார் அப்படிங்கிற பட்சத்துல ரெண்டாவது இடம் பிடிக்கிற மூன்றாவது இடம் பிடிக்கிற வேட்பாளர் சந்தேகம் இருக்கும் பட்சத்துல அஞ்சு பர்சன்ட் இவிஎம் மைக்ரோ கண்ட்ரோலர் விவி பேட்ட வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க காசு அவங்களே கட்டணும் அது சரியாக இருந்தால் திரும்ப கொடுத்துருவாங்க அதே வந்து உச்ச நீதிமன்றத்துலேருந்து வந்த உத்தரவு இவங்க வழிமுறைன்னு சொல்லி போட்டிருக்காங்க போட்டிருக்காங்க மொத்தத்தில் தேர்தலை நெருமையாக நடத்துகிறாங்களா அவங்க அதான் சொல்கிறாங்க நெருமையாக நடத்திருக்காங்க நடத்திருக்காங்க ஆமாம் ஆமாம் இல்லைன்னா கை தட்டுவாங்களா எந்திரிச்சு நம்ம கை தட்டுவோம் ஆமாம் அவங்களே அவங்கள வேற கலாய்ச்சிக்கிட்டதாலாம் சொன்னாங்க இந்த மாதிரி மீம்ஸ்லாம் போட்டு வந்து எங்களை கேட்குறாங்க எங்கே நீங்கள் அப்படின்னு நாங்கள் இங்கே தான் இருக்கோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறாங்க பார்த்துட்டோம்ல வந்துட்டா ராமலிங்கம் ஆமா அந்த மாதிரி இருந்துச்சு ஆனால் வந்துட்டாரு நாளைக்கு வந்து வாக்கு எண்ணும் பணிகளுக்காக தீவிரமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க இதுக்கடையில் வந்து இருந்து ஒரு புகார் கொடுத்துருக்காங்க இந்தியா கூட்டணி தலைவர்கள்லாம் போய் தலைமை தேர்தல் ஆணையரெல்லாம் தகவல்கள் தகவல்கள்லாம் வெளியாச்சு அவங்க என்ன சொல்றாங்கன்னா முதல்ல வந்து தபால் வாக்குகளை தான் எண்ணணும் ஏன்னா தபால் வாக்குகள் அரசாங்க ஒடியில்தான் முன்னாடி போட்டுக்கிட்டு இருந்தாங்க இப்போ எண்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட எண்பது வயசுக்கு மேலே முதியோர்களும் வந்து போட்டிருக்கிறதுனால முதல்ல தபால் வாக்குகள் என்னங்க அதன் பிறகு இவி மிஷின் என்னங்கன்னு கோரிக்கை வச்சிருக்காங்க அந்த கோரிக்கை வந்து கார்கே இங்கே ஸ்டாலின் அரவிந்த் கெஜ்ரிவால் இந்த மாதிரி இந்தியா ஒருநிதி தலைவர் எல்லாருமே கையெழுத்து போட்ட அந்த கோரிக்கையை தான் தலைமை தேர்தல் அலுவலர்கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க அதே மாதிரி நாகமூடி சுமார் மோமான்னு சொல்லிட்டு என்டிஏ சார்பாக பிஜேபி தலைவர்களும் இப்போயே சிந்திச்சுருக்காங்க ஆமாம் நிர்மலா சீதாராமன் தலைமையில் போயிருக்காங்க போயிட்டு இந்த மாதிரி சில கட்சிகள் காங்கிரஸோடு சேர்ந்த சில ஆட்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம தேர்தல் நடைமுறையை சிறுமைப்படுத்துகிறாங்க அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது நீங்கள் வந்து நியாயமான முறையில் அந்த வாக்கு எண்ணிக்கையை நடத்தி முடிக்கணும் அப்படின்னு இவங்களும் ஒரு கோரிக்கையை வச்சுருக்காங்க ஒரு லெட்டரை கொண்டு போய் கொடுத்துருக்காங்க இவங்க இங்க காங்கிரஸ்ல இருந்து ஏன் நீங்களே உங்களுக்கு ஓட்டிக்கிட்டு இருந்தாலும் நமக்கு தெரியும் பிஜேபி தேர்தல் ஆணையம் வேற அப்படிங்கிறது இருக்க நாளைக்குதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினெட்டாவது மக்களவை தேர்தல் முடிவுகள் வெளியாகுது ஆனா நேத்தே வந்து ரெண்டு மாநிலத்தோட சட்டமன்ற முடிவுகள் வெளியாயிருக்கு அருணாச்சல் பிரதேசம் சிக்கிம் ஆமா சிக்கிம்ல வந்து சிக்கிம் கிராந்திகாரி மோர்ச்சா அவங்கதான் ஆளுங்கட்சி அவங்க ஆட்சியை தக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க முப்பத்திரெண்டு சீட்டில் முப்பத்தோரு சீட்டு அவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க அங்கே வந்து நோட்டாவுக்கும் கீழே தான் காங்கிரஸ் அப்படிங்கிற விஷயம் வந்து வந்திருக்குது இன்னொரு ஒரு இதையுமே இன்னொரு சீட்டு மிச்சம் இருக்குல்ல அதையுமே வந்து சிக்கிம் ஜனநாயக முன்னணி அவங்க தான் மாநில கட்சிகள் தான் ஜெயிச்சிருக்காங்க அங்கே என்றைக்குமே தேசிய கட்சிகளுக்கு இடம் இல்லை அப்படின்னு அந்த ஊர் மக்கள் வந்து சொல்லி வாக்களித்து அனுப்பிச்சிருக்காங்க பிஜேபி காங்கிரஸ் நோட்டா நோட்டாக்கிலன்னா பிஜேபி நோட்டாக்கு மேலே தான் அவங்க வந்து ஓட் பர்சன்டேஜ் அதிகமாக வாங்கியிருக்காங்க அங்கே இன்னொரு பக்கம் வந்து அருணாச்சல் பிரதேஷ் அங்கே ஜெயிக்கிறதுக்கு அதாவது தேர்தலுக்கு முன்னாடியே பத்து இடம் இடங்களை பாஜக வந்து அண்ணா போஸ்டா ஜெயிச்சிருந்தாங்க இப்போ அறுபது இடங்கள்ல மொத்தம் நாற்பத்தாறு இடங்கள் வந்து பாஜக பக்கம் வந்திருக்கு காங்கிரஸ்க்கு ஒரே ஒரு சீட்டு தான் கிடைச்சிருக்கு என்பிபி கட்சி அவங்க வந்து ஆறு இடங்கள்லையும் என்சிபி கட்சி வந்து மூன்று இடங்கள்லையும் ஜெயிச்சிருக்காங்க ஸோ திரும்ப அங்கே பாஜக ஆட்சி தான் அமையுது அருணாச்சலில் ஓகே இதெல்லாம் பார்த்துட்டு பாஜகக்காரங்க காரங்க சொல்கிறது இது இன்னைக்கான முடிவு தான் அப்படியே ரிப்பீட் ஆக போகுது அருணாச்சல் முடிவு தான் அப்படியே இந்தியாவுக்கும் வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க ஒருத்தருந்து பார்ப்போம் இன்னும் பதிமூன்று மணி நேரம்தான் தானே இருக்குது மணி இப்போ ஏழு நாளைக்கு காலையில எட்டு மணிக்கு இருந்து ஆரம்பிக்கும் நம்ம ஷோ நடந்துகிட்டு இருக்கப்ப தெரிஞ்சிருக்கும் என்ன நிலைமை அப்படிங்கிறது ஒரு ஒரு மணி ஒன்றரை மணிக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன நடக்க போகுதுன்னு ஆமா பதினொரு மணில இருந்தே தெரியும் பொறுத்திருந்து பார்ப்போம் ஆனா பிரதமர் மோடி மனுஷங்க வந்து தியானெல்லாம் மட்டும் போனார்ல ஃபுல் எனர்ஜியோட வந்து போயிருக்காராம் அவரே சொல்லிருக்காரு நேத்து மட்டும் ஏழு மீட்டிங் வந்து போட்டிருக்காரு வெப்ப அலை நார்த் இந்தியாவில் ரொம்ப அதிகமா இருக்குல்ல அதை பத்தின ஒரு மீட்டிங் அதே மாதிரி நிலச்சரிவு ஏற்படுதல் அதை பத்தி ஒரு மீட்டிங் ரேமல் புயலுக்காக ஒரு மீட்டிங் அதே மாதிரி அடுத்த நூறு நாள் நம்ம என்ன பண்ணணும்ங்கிற மாதிரி ஒரு மீட்டிங் ஷூட்டிங் முடிச்சுட்டு மீட்டிங்கா இதை நான் சொல்லல எதிர்கட்சிகள் சொல்லிட்டு இருக்காங்க ஷூட்டிங் முடிச்சுட்டு போய் மீட்டிங் போட்டுட்டு இருக்காரு அதான் வந்து ஏழு ஏழு மீட்டிங் ஒரே நாள் நடத்தி முடிச்சிருக்காரு ஆனா வந்து எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா தியானம் பண்ணிட்டு இருந்தார் நம்ம இங்க பார்த்துட்டு இருந்தோம் அந்த நேரத்துல முப்பத்தொன்னாம் தேதி சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணி வாக்குல ஒரு ட்வீட் போட்டிருக்காரு ரெமல் புயல்ல மக்கள் நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க அவங்க மீண்டு வரணும் அரசு உதவி போய் அது முடிஞ்சு மூணு நாள் ஆனால் கூட தியானத்தில் இடையில அவர் வந்து அந்த ட்வீட்டை வந்து போட்டிருக்காரு முன்னாடி படங்கள் எல்லாம் பத்திரிக்கை இல்லையா தியானத்துல முடிவு தியானம் பண்ணிட்டே இருப்பார் அவர் இப்போ வந்து எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு நினைக்கிறது நடந்துகிட்டு இருக்கும் அதாவது தியானத்தில் ரேமல் புயல்னால பாதிக்கப்படுற ஏன் சொல்ல சொல்ல வார்த்தை வார்த்தை ஒரு டைப் பண்ணி ட்விட்டில் வந்து செய்யிருக்கும் யார் அட்மின் போட்டிருப்பாரா இல்லை இவர் சொல்ல சொல்ல போயிருச்சு அவரே சொன்னதான் தெரியும் அட்மின் போட்டாரா அவருக்கு போட்டாரா ஆமா சரி இன்னொரு பக்கம் வந்து மோடியை பத்தி பேசும்போது ராகுல் காந்தியால மோடியோட நண்பர் அப்படின்னு சொல்லி அதானி அவர் வந்து திரும்ப நம்பர் ஒன் இடத்துக்கு வந்துட்டார் ஆசியாவில் உள்ள கோடீஸ்வரர்கள் பட்டியலில் நம்பர் ஒன் இடத்துக்கு வந்துட்டாருன்னு இருந்து ஒரு இது வெளியிட்டிருக்காங்க அவங்க வெளியிட்ட லிஸ்ட் படி ஒன்பது லட்சத்துக்கும் அதிகமான ஒன்பது லட்சம் கோடிக்கு மேலே சொத்து வச்சிருக்காரு அதானி அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவர் வந்து முதல் இடத்துல இருக்காரு அம்பானி வந்து ரெண்டாவது இடத்துல இருக்காரு அவரும் ஒன்பது லட்சம் கோடியே இருக்காரு அவர் அதுக்கு மேலே தாண்டி போயிட்டதுனால அவர் மேலே வந்துட்டார் அதானி ஸோ இவங்க இந்தியாவில் உலகளவில் பார்க்கும்போது பதினொன்று பன்னெண்டாவது இடத்துல அடுத்தடுத்து எடுத்துருக்காங்க

சொல்றாங்க பட் நாளைக்கு தான் தெளிவான தெளிவான முடிவுகள் எல்லாம் தெரியும் அதை தாண்டி அமித்ஷா அந்த நூத்தி ஐம்பது கலெக்டர் கிட்ட மீட்டிங் போட்டிருக்காரு அவரும் தேர்தல் நடத்தை விதிகள் இருக்கும்போது இதெல்லாம் பண்ணலாமா நாட்டுக்காக தானே நாட்டுக்காகவா இல்ல ஓட்டுக்காகவான்னு எதிர்க்கட்சிகள் கேக்குறாங்க மீட்டிங் எல்லாம் போட்டிருக்காரு அது கொஞ்சம் சர்ச்சை இருக்கு ஒரு பக்கம் இந்த எக்ஸிட் போல் எக்ஸிட் போலை பற்றிலே எல்லாமே பேசிட்டு அதனாலதான் சென்செக்ஸ் எல்லாம் ஏறுதா இறங்குதா என்னென்னமோ பண்ணுது சாய் தான் ஒருளுதாங்க ஆனால் இந்தியா குட்டினு இருக்கிற எல்லாருமே கடுமையாக எதிர்க்கிறாங்க பட் பாஜக ம் ஏன்னா வந்தது முன்னூத்தி எழுபது தான் நாங்க நானூறு சொல்லிக்கிட்டு இருக்கோம் தவறுங்க முன்னூத்தி எழுபது நாங்க புறக்கணிக்கிறோம் அப்படிங்கிற அதுலயும் மை ஆக்சிஸ் இந்தியா டுடே அவங்க கொடுத்துருக்காங்க நீங்க நானூத்தி நானூறு தானே கேட்டிங்க நானூத்தி ஒன்னு மேல ஒண்ணு போட்டு கொடுக்குறோம் எல்லாருமே வந்து நானூறுக்கு மேல போட்டதான் தான் எடுத்துட்டு போம் இதெல்லாம் கம்மிங்கிறாங்க பாஜக கூட்டணி கட்சிகள் எல்லாம் தான் சொல்றாங்க இவங்களும் எதிர்க்கிறாங்க என்ன மம்தா என்ன சொல்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இந்த மாதிரி எல்லா கருத்துக்களையும் நான் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன் இது வரைக்கும் இவங்க சொன்ன எதுவுமே நடந்தது கிடையாது மாறாதான் நடந்திருக்கு உறுதியா வெஸ்ட் பெங்கால இருபத்தஞ்சு சீட் நாங்க ஜெயிப்போம் அப்படிங்கிறாங்க அவங்களுக்கு இருபத்தஞ்சு தான் நம்பிக்கை இருக்கு அடுத்து ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா இது மோடி மீடியா கணிச்ச ஒரு கருத்து கணிப்பு தான் ஒரு கற்பனையான கருத்து கணிப்பு நாளைக்கு முடிவு நம்ம பார்ப்போம் அப்படிங்கிறாங்க இன்னைக்கு காங்கிரஸ் அலுவலகத்துல டெக்கரேஷன் எல்லாம் போய்கிட்டு இருக்கு அவங்க ஓவர் கான்பிடன்ஸ்ல டெக்கரேஷன்லாம் எல்லாம் மோடி ஏழு மீட்டிங் போடுறாரு நூறு நாள் செயல் திட்டம் எல்லாம் என்னங்கிறத கேட்கிறாரு அட்லீஸ்ட் அலுவலகத்துக்கு முன்னாடி ஒரு தோரம் கூட கட்டலைன்னா என்ன பிஜேபின்னா பூக்கு ஆர்டர் கொடுத்தாங்களான்னு தெரியல அவர் வரும்போது தூங்குறதுக்கு ஆனா இவங்க ரெடி ஆயிட்டாங்க காங்கிரஸ்ல இருந்து ஆமா ஜெயராம் ரமேஷ் வந்து என்ன சொல்றாருன்னா பாருங்க ரெண்டாயிரத்தி நாலுலயும் என்டிஏ தான் ஃபார்ம் பண்ணணும்லாம் சொன்னாங்க ஆனா வரலாறு வேற மாதிரி மாறி இருக்கு வரலாறு நிச்சயம் திரும்ப நம்புங்க அப்படின்னு வந்து சொல்றாரு ஏன்னா இப்போ அஞ்சு மாநில அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி கர்நாடக சட்டமன்றத்தே நடந்தது இல்லை அப்ப காங்கிரஸுக்கு எண்பத்தி தான் கிடைக்கும்னு சொன்னாங்க ஆனால் நூத்தி முப்பத்தி அஞ்சு இதுதான் வந்து மாறி வரும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு அவர் வந்து ரெண்டாயிரத்தி நாலு நாலுல முடியுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலுல முடியுதுங்கிற மாதிரி லாஜிக் சொல்லாம வேற ஒரு லாஜிக் சொல்லியிருக்காரு இது மல்லிகார்ஜுனா கார்கே அவர் வீட்டில் வந்து அன்னைக்கு ஒன்னாம் தேதி சாயந்தரம் மீட்டிங்லாம் நடத்தினாங்க நடத்தி அந்த எக்ஸிட் போல் வர இருந்தது இல்லை அதுக்கு கொஞ்சம் முன்னாடியே நம்ம நம்பர் சொல்லிடணும்னு நினச்சாங்களா என்னன்னு தெரில அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்க கார்கே வெளியே வந்து மீட்டிங்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது நாங்கள் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சுக்கும் அதிகமான இடங்களில் ஜெயித்து ஆட்சி அமைப்போம் அப்படின்னு வந்து கார்கே சொல்லியிருக்காரு இந்த எக்ஸிட் போல்ஸ் வந்ததுக்கப்புறமும் காங்கிரஸ்லேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா இது அங்கே வாக்கு எண்ணிக்கை மையத்தில் உள்ள அதிகாரிகளை மிரட்டுறதுக்காக தான் இந்த மாதிரி நம்பர்ஸை சொல்கிறாங்க இவங்க தான் இவ்வளோ மார்ஜினில் ஜெயிப்பாங்க போல் எதுக்கு இவங்கள பகச்சிக்கிட்டுன்னு பாஜக ஏஜென்ட்டுகளுக்கு சாதகமாக நடந்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்காக தான் இந்த எக்ஸிட் போல் போடுங்கிற மாதிரி காங்கிரஸ்ல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க ஆனா நிறைய எக்ஸிட் போல் முடிவுகள் கரெக்டா முன்னூத்தி எழுபது முன்னூத்தி எழுபது அப்படின்லாம் வந்துருது ஒரே மாதிரி இருந்தது இல்ல ஒரே மாதிரி இருந்து கரெக்டா ஒரே ஆட்களை போய் எடுத்திருக்காங்க ஒரு டவுட்டுமே இருக்கு பொதுமக்கள் மத்தியில அதான் பரக்கலா பிரபாகர் நிர்மலா சீதாராமனுடைய கணவர் அவர் என்ன சொல்றாருன்னா ஏதோ தில்லுமுள்ளு பண்ண போறாங்க எலெக்ஷன் ரிசல்ட் மைண்ட் செட்டை ரெடி பண்ணி வைக்கிறாங்க உஷாரா இருக்கணும் ஜெயிக்க வாய்ப்பு இல்லைங்கிற அவர் சொல்றாரு ஆனா பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்றாருன்னா அவர் வந்து என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா போன முறையோட பாஜக அதிக இடங்கள்ல ஜெயிக்கும்லாம் சொல்லிட்டு இருந்தார்ல இந்த எக்ஸிட் போல்ஸ் வந்ததுக்கு அப்புறம் அவர் எக்ஸ் தளத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா சில பேர் தேர்தல் பார்வையாளர்கள்னு சொல்லுவாங்க போலி பத்திரிகையாளர்கள் இருப்பாங்க இது நம்மளாம் விமர்சகர்கள்னு சொல்லிட்டு சில பேர் சுத்திட்டு இருப்பாங்க அரசியல்வாதிகளை சத்தம் போட்டு பேசுறவங்க இருப்பாங்க இவங்கெல்லாம் இனிமே அமைதி இருக்கணும் இந்த மாதிரி ஆய்வு நடத்துறது இந்த மாதிரியான விஷயங்கள்ல தேர்தல் வியூகங்கள் பத்தி பேசுறதெல்லாம் நிறுத்திக்கணும்ங்கிற மாதிரி ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு ஆனால் இவரு சொல்லிட்ட மாதிரியே இருக்கே இல்ல இவர் கணிச்சது தான் சரியா எக்ஸிட் போல் வந்திருக்கான் அது ஒரிஜினல் போல் ரிசல்ட்ல வந்தால் இவர் இந்த ட்வீட்டை போட்டிருக்கலாம் அவசரப்பட்டு போட்டிருக்காரு ஆனா நாளைக்கு அவர் சொன்னதுக்கு சாதகமா வருமா இல்ல பாதகமா வருமான்னு நாளைக்கு தான் தெரியும் அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லி முதல்வர் அவர் வந்து டெல்லி மதுபான கொள்கை வழக்குல உள்ள இருந்தாரு உச்சநீதிமன்ற அனுமதியோடு ஜாமீன் வாங்கிட்டு பிரச்சாரத்தை வந்து முடிச்சிட்டு திரும்ப வந்து சிறைக்கு போயிருக்காரு அந்த இந்தியா கூட்டணி தலைவர்கள் மீட்டிங்லாம் முடிச்சிட்டு அடுத்த நாள் வந்து சிறைக்கு வந்து போய் போயிருக்காரு அதுக்கு முன்னாடி ஹனுமார் கோயிலுக்கு போய் வெளியேருந்து வந்தோன்னே அங்கே ஹனுமார் கோயிலுக்கு போனார் இப்பவும் போயிட்டு அப்படியே போய் உள்ளே போயிருக்காரு திகார் இருந்து நானும் உங்களை பார்த்துக்கிறேன் நீங்களே உங்களை பார்த்துக்குங்க அதாவது நான் உங்களை பார்த்துக்குறேன்னு சொல்லாமல் நீங்களும் உங்களை பார்த்துக்குங்க நானும் உங்களை பார்த்துக்கிறேன் நீங்கள் இருந்து மகிழ்ச்சியாக இருந்தீங்கன்னா நானும் இருந்து மகிழ்ச்சியாக இருப்பேன் அப்படின்லாம் ட்விட்டரில் சொல்லிட்டு மக்களுக்கு சொல்லிட்டு கிளம்பி போயிருக்கேன் பகத்சிங்கோட சீடர் நான் என்னை வந்து கொள்ளக்கூட முயற்சிப்பாங்க அதுக்கெல்லாம் நான் வந்து பயப்படுறாள் கிடையாதுன்னு சொல்லிட்டு அம்மா பாட்டான்

காங்கிரஸ் வந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருந்தாங்க அது வந்து சிவக்குமார்லாம் நீதிமன்றத்தில் ஆஜராக விளக்க கொடுத்துருந்தாரு ராகுல் காந்தி ஜூன் ஏழாம் தேதி ஆஜரானு உத்தரவு வந்து போட்டுருக்காங்க சிறப்பு நீதிமன்றத்தில் அவரோட விளக்கத்தை சொல்கிறதுக்காக ஆமாம் ஆனால் என்ன காங்கிரஸ்ல காங்கிரஸ்லேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா நாற்பது சதவீதம் அவங்க கமிஷன் வாங்கினதை மக்களே ஏற்றுக்கிட்டு தான் எங்களுக்கு ஓட்டு போட்டாங்க நீதித்துறையும் ஏற்றுக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை எல்லாம் சொல்கிறாங்க நீதித்துறை தான் சொல்லணும் ஆமாம் அது வந்து பார்க்க முடியும் எப்பவே ஃபங்க்ஷன் முடிஞ்சாலும் ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுப்பாங்கல்ல அந்த மாதிரி நம்ம வாக்காள பெருமக்கள் வாக்களிச்ச வாக்களிக்காத எல்லாருக்கும் ரிட்டன் கிஃப்ட் கொடுத்துருக்கு அரசாங்கம் என்னது தமிழ்நாட்டில் முப்பத்தி ஆறு சுக்கு சுங்கச்சாவடிகளுடைய கட்டணம் வந்து உயர்த்தியிருக்காங்க ஓஹோ ஒரு நாளைக்கு வந்து ஒன்வே வே போயிட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க ஒரே நாளில் அதுக்கு வந்து அஞ்சு ரூபாலேருந்து இருபது ரூபா வரைக்கும் ஏற்றிருக்காங்க மாதாந்திர கட்டணம் வந்து நூறு ரூபாலேருந்து நானூறுவா வரைக்கும் ஏற்றிருக்காங்க அதெல்லாம் தாண்டி குஜராத்தில் வந்து இந்த அமுல் நிறுவனம் இருக்காங்கல்ல ஆமாம் குஜராத்தில் அமுல் நிறுவனம் நல்லா அந்த பால் மோர்லாம் வந்து விற்பாங்க தயிர் என்ன அப்படின்னு ஐஸ்கிரீம் கூட வைப்பாங்க என்னன்னா வந்து அவங்க வந்து ரிட்டவ் ஏத்துறாங்க ஒரு லிட்டருக்கு ரெண்டு ரூபால இருந்து நாலு ரூபா வரைக்கும் அந்த ஏறு தான் ஓகே முடிஞ்சு இப்படி ஏத்துறாங்க ஒரு ஜீவோ வந்துச்சு நாங்க ஏத்திட்டோம் அது தெரியாம ஏத்திட்டோம் திரும்ப வாங்கிக்கிறோம் சுங்கச்சாவடிகளுக்கு கட்டணம் ஏத்தப்படாது அப்படின்லாம் சொல்லி ஒரு ஜெய பொருள் ஒண்ணு இல்ல சொன்னாங்க அதை அமல்படுத்த இல்ல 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 யாரோ தப்பா வெளியிட்டாங்க அப்படின்லாம் சொன்னாங்க ஒரு ஜீவோ வெளியிட்டு இல்லைன்னு மறுத்தாங்க அதை இப்போ வந்து செஞ்சுருக்காங்க மத்திய அரசுலேருந்து இன்னொரு பக்கம் வந்து இந்த வி கே பாண்டியன் அவரை வந்து பற்றி பேசும்போது தமிழர்களையே கொச்சப்படுத்திட்டாரு பிரதமர் மோடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சை போயிட்டு இருந்துச்சு அதில் இப்போ கொந்தளிச்சிருக்காரு அதிமுகவோட தலைவர் ஜெயக்குமார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா அந்த மாதிரி அவர் வந்து எங்க ஒடிசாவில் நிறைய ரயில் விபத்து ஏற்பட்டுச்சு அந்த ரயில் விபத்து பாலசோரில் ஏற்பட்டுச்சுல்ல அந்த விபத்தப்போ நிறைய உயிர்களை வந்து காப்பாற்றினது வி கே பாண்டியன் தான் அவர் ஒரு மரத்தமிழன் அறவழியில் நடப்பார் அப்படின்னு பஞ்ச் டைலாக்லாம் போய்ட்டுருக்காரு அந்த இதில் அவர் வந்து இது மாதிரி ஒரு ஆளை சொல்கிற சொல்லி ஒட்டுமொத்த தமிழர்களையும் வந்து இவர் கொச்சப்படுத்திட்டாரு இதுக்கு கடுமையான கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்கிறேன்னு சொல்லியிருக்காரு தமிழ்நாட்டின் முன்னாள் முதல்வர் கலைஞர் மு கருணாநிதியோட நூற்றாண்டு நிறைவு தினம் இன்று இன்னைக்கு வந்து முதலமைச்சர் அவர் சமாதிக்கு போய் அஞ்சலி எல்லாம் செலுத்தினாரு அதுக்கப்புறம் மரியாதை செலுத்தினாங்க எல்லா பக்கமும் வந்து திமுக தொண்டர்கள் அந்த நூற்றாண்டு நிறைவை கொண்டாடிட்டு இருக்காங்க நூத்தி ஓராவது பிறந்தநாள் தொடக்கத்தையும் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க நம்ம டெல்லிலேயுமே வந்து ராகுல் காந்திலாம் போயிருந்தோம் ராகுல் காந்தி சோனியா காந்தி கூட்டணி கட்சி தலைவர் எல்லாருமே அஞ்சலி செலுத்தினாங்க பிரதமர் மோடியுமே ட்விட்லாம் வந்து போட்டிருந்தாரு கலைஞர் கருணாநிதி அதே மாதிரி கனிமொழி எல்லாருமே வந்து அஞ்சலி செலுத்தினாங்க ஆமாம் அப்புறம் என்னென்னா இப்பயே கொண்டாட்டங்களுக்கு தயாராகுங்கள்னு சொல்லிட்டு ஸ்டாலின்லாம் ட்விட்லாம் வந்து போட்டிருக்காரு ஆமாம் நாளை இந்தியா கூட்டணியை கொண்டாடா இப்போதே தயாராகுங்கள்ங்கிற மாதிரி போட்டிருக்காரு கான்ஃபிடண்டோட தான் இருக்காங்க இந்தியா கூட்டணி தலைவர்கள் ஒருத்தர் பார்க்கலாம் ஆனா இந்த சைடு பார்ப்போம் பாப்போம் தமிழ்நாட்டுல நடக்குதுன்ட்டு சரி என்டி கூட்டணி இருக்கிற சுயேச்சை கட்சி சுயேச்சை கட்சியாது கட்சியா குழுவா தொண்டர் உரிமை மீட்புக் குழு அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவு உடைய தலைவர் ஆத்தோ தலைவர் பலாப்பழ சின்னத்துல போட்டிட்டார் ராமநாதபுரத்துல அவர் என்ன சொல்றாருன்னா பலாப்பழம் வெற்றி பெறுறது உறுதிதான் பட் நான் அமைச்சர் ஆகும்னா என்னங்கிறது இறைவன் கையில தான் இருக்கு அப்படின்ட்டு இருக்காரு மீனாட்சி அம்மன் கோயில தரிசனம் மட்டும் தான் சொல்லியிருக்காரு நீங்க எம்பி ஆகுறதே யார் கையில இருக்குன்னு கேட்டுட்டு இருக்காங்க பட் அவர் வாக்காளர்கள் கையில தான் இருக்கு ஆமா அவரும் வந்து அவ்வளவு கான்பிடென்டா வந்து நான் அமைச்சர் ஆகிறத அப்புறம் பார்க்கலாம் ஜெயிச்சிருவேன் அப்படிங்கறத அவர் சொல்லிட்டு இருக்காரு இன்னொரு பக்கம் சரத்குமார் விருது ராதியா ராதிகா சரத்குமார் வந்து போட்டிட்டாங்க பாஜக சார்பாக தானே கட்சியை தான் போய் சேர்த்துட்டார்ல ஆமா இப்ப அவர் என்ன பண்ணிருக்காரு பராசக்தி அம்மன் கோயில் அங்க பிரசனம் எல்லாம் பண்ணிருக்காரு விருதுநகர்ல ராதிகா ஜெயிக்கணும் மூன்றாவது முறையாக மோடி ஆட்சி அமைக்கணும்னு அகப்பிரசனம் பண்ணிருக்காரு நான் கூட சுயநலவாதின்னு நினைச்சிட்டேன் ராதிகாக்காக பண்றாரோன்ட்டு மோடியும் ஜெயிக்கணும்னு நினைச்சிருக்காரு எல்லாருமே மத்திய அமைச்சர் ஆசையில் இருக்காங்க ஜெயிச்சு அவரும் இவராக முடியாது மனைவி ஆக்கிடலான்னு அவரு ஒரு பிளான் போடுறாரு கடன் எல்லாம் இருக்குல்ல உழைச்சி சம்பாரிச்சு அதெல்லாம் அடைச்சிடலாம் முயற்சி பண்ணுவாங்க ஆமா இன்னொரு பக்கம் துரை வைகோ இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் ஆனா மாத்தியம் அங்க வைக்காது அப்படின்னு இருக்காரு அங்க வைக்கதா இல்லையாங்கிறதே நாளைக்காக தெரியும் ஆட்சி அமைக்கதா இல்லையாங்கிறது நாளைக்கு தெரியும் இவரு அங்க வைக்க மாட்டோம் பண்றது எல்லாருக்குமே தெரியும் இது எதுக்கு அவங்களே ஆரம்பிச்சுக்கிறாங்க அவரே சொல்றாரு எங்களுக்கு வேணாங்க எங்களுக்கு வேணாம் எங்களுக்கு வேணாம் கொடுக்க மாட்டாங்க கொடுக்கவே இல்லையே முதல்ல ஆட்சி அமைச்சா பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க பேசிட்டு இருக்காங்க எதிர்கட்சிகள் சரி நாளைக்கு வந்து இன்னும் நிறைய கூத்துகள் நடக்கும் போல தமிழ்நாட்டுல நம்ம இம்பர்ஃபெக்ட் ஷோல தொடர்ந்து இணைஞ்சிருங்க நாளைக்கு நிறைய கலகலப்பான செய்திகளோட ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் பண்றோம் அதே மாதிரி நாளை காலையில இருந்து லைவ் ஏழரை மணில இருந்து விகடன் வெட்டியில தொடர்ந்து லைவ் டெலிகாஸ்ட் பண்ண போறோம் அதே உடனுக்குடனான அந்த செய்திகளை விகடன் அந்த வாட்ஸ்அப்லயும் வந்து போட அப்புறம் இன்டர்பக்ஷோ வாட்ஸ்அப் பெக்ஷோ வாட்ஸ்அப் சேனல்லையும் ஆமாம் இணைஞ்சிருங்க அப்புறம் வந்து டி ட்வெண்ட்டி வரை நடக்குது இல்லை விளையாட்டு செய்திகள் வந்துட்டோம் ஆமாம் விளையாட்டு செய்திகள் வந்து இங்கே அமெரிக்காலையும் யூஎஸ்லேயும் வெஸ்ட் இண்டீஸ்லேயும் நடக்குது அந்த டி ட்வெண்ட்டி போட்டிகள் அதில் வந்து வாம்அப் மேட்ச் எல்லாம் இந்தியா விளையாடி முடிச்சிருக்காங்க அதில் ஒருத்தர் வந்து ரோஹித் சர்மாவை பார்க்கறதுக்காக உள்ளே ஓடி வந்திருக்காரு அவரை வந்து நம்ம ஊர்லலாம் அவங்க பிடிச்சிட்டு கூட்டி போயிடுவாங்க அங்கே ஒரு ரசிகராக அடித்து பிடிச்சி ஒரு மாதிரி அவரை கைது பண்ணி காவல்துறை கைது பண்ண வீடியோ வந்து வைரல் ஆயிருக்கு ரோஹித் சர்மாவும் கொஞ்சம் பதறிப்பு என்ன பண்ணுறீங்கிற மாதிரி ஏன் ஃபேன் அவரு அப்படின்லாம் சொல்லி ஏதோ பண்ணி பண்ண அந்த வீடியோ காட்சிகள் வைரல் ஆகிட்டு ஏன்னா இந்தியாவில் வேற மாதிரி பண்ணுவாங்க ரசிகர்களை பட் அமெரிக்க போலீஸ் வந்து இந்த படத்துலலாம் போனால் முது வச்சு கும்முன்னு உமிட்டு இருந்தாங்க அந்த ரசிகரை போட்டு எது எப்படியோ இந்தியா வெற்றி பெறணும் டி ட்வெண்ட்டி மேட்ச்சில் டி ட்வெண்ட்டி மேட்சில் இந்தியா வெற்றி வெற்றி பெறணும் மா நான் தூங்க போறேன் இப்படிதான் நாலு மாசமா பத்து மணிக்கு தூங்க போறேன்னு சொல்லிட்டு வெடிய விடிய ஃபோனையும் லேப்டாப்பையும் நோண்டிகிட்டு இருக்கான் நாங்க ஸ்கூல் படிக்கும் போது மட்டும் ஏன்னே ஜூன் ஒன்னா தேதி ஓபன் பண்ணீங்கன்ட்டு நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் போட போறாங்க ஆமா இப்பெல்லாம் தள்ளி போட்டிருக்காங்க வெயிலெல்லாம் தள்ளி போட்டாங்க போய் மட்டும் வெயில் அடிக்கிற யாருன்னு நாங்க ஸ்கூலி பிடிக்கிறோம் அப்போ ரொம்ப ஞாபகம் இருக்கு படிச்சது வேற மாதிரி போயிட்டு இருக்கு வெயில் பணம் மட்டுமே வாழ்க்கை இந்தியா கூட்டணியின் அமைச்சரவையில் மதிமுக பெறாது துரை வைக்கோ முதல்ல அமைச்சரவையில் இந்தியா கூட்டணி இடம்பெறுமா என்னன்னே தெரில இவர் இதுல தமிழகம் இடம் மதிமுக இடம்பெறாதான் அரசியல் சாதாரணமா